வணக்கம். நமது கிருத்திகை ஜோதிட காணொளி வாயிலாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிந்தனைகளை நாம் ஜோதிட ரீதியாக பார்த்து வருகிறோம். அவ்வாறாக இன்று நாம் சிந்திக்கக்கூடிய தலைப்பு அரசியல்வாதிகளும் ஜோதிடர்களும் ஒன்றுதான். என்னடா இது புதுசாக இருக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க நண்பர்களே, அரசியல்வாதிகள் தங்கள் வாக்குகளை பெறுவதற்காக மக்களிடம் வாக்குறுதிகளை அள்ளி தெளிப்பார்கள். நீங்கள் பார்த்ததுண்டு. கடந்த காலங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் இருக்கும். என்னென்ன மாதிரியான வாக்குறுதிகளை அள்ளி தெளிப்பார்கள், அந்த காலகட்டத்தில் வாக்குகளை பெறுவதற்கு என்னென்ன முறையில் நாம் யுக்திகளை கையாள வேண்டும், இப்படி செய்வோம், அப்படி செய்வோம், இதை வாரி வழங்குவோம், தள்ளுபடி செய்வோம், புதிய புதிய கொள்கைகளை ஏற்படுத்துவோம், புதிய புதிய கட்டுமானங்கள் செய்வோம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஒரு சிலர் இருக்கிறார்கள் அரசியல்வாதிகள், ஆனால் பலர் பேர் இருக்கிறார்கள். ஜெயிச்சதுக்கு அப்பால் எப்படி கடந்த காலங்களில் உங்கள் வாழ்க்கை முறை ஏற்பட்டதோ அதே போல தான் இப்போ இருக்கும். ஐம்பது ஆண்டு காலம் ஓட்டு செலுத்திய உங்கள் குடும்ப உறுப்பினர்களை கேட்டு பாருங்கள், இதே போல தான் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் செய்து கொண்டிருப்பார்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆக நண்பர்களே, இதுபோல தான் ஒவ்வொரு ஜோதிடரும் இருக்கிறார்கள். அவர்கள் கூறுவார்கள், ரிஷபராசிக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் பாருங்கள், அப்படியே வாழ்க்கை மாறப்போகுது, மாறும் வாழ்க்கை மாறப்போகிறது, அவர்கள் வாழ்க்கை தலைகளாக மாறப்போகிறது, இதை மட்டும் செய்யக்கூடாது, இந்த ராசிகர்கள் அதை மட்டும் செய்யக்கூடாது என்றெல்லாம் கவர்ச்சிகரமாக பல ஜோதிடர்கள் இந்த அரசியல்வாதிகள் வாக்குறுதி பெறுவதைப் போல் உங்களுக்கும் தமிழில் போட்டு உங்களை அட்ராக்ஷனாக உங்களை கவனிக்க வைக்க பல யுக்திகளை கையாண்டு வருகிறார்கள். அவ்வாறாக ஏதேனும் நடக்குமா, அல்லது அவர்கள் சொல்லும் காலங்கள் வரை நீங்கள் பார்த்திருங்கள். அந்த காணொலியை பார்த்து முடித்துவிட்டு அந்த காலம் வரைக்கும் பொறுத்திருந்து பாருங்கள். ஒன்றுமே உங்கள் வாழ்க்கையில் மாறாது. அப்படி ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்க வாய்ப்பும் இருக்காது. பிறகு எதற்காக இது மாதிரி கூறுகிறார்கள் என்றால், ஒரு சில ஜோதிடர்கள் நன்கு அறிந்து பழக்கமானவர்கள் இவ்வாறான பதிவுகளை போடுவதில்லை, இவ்வாறான பதிவுகளை கூறுவதும் இல்லை. தன் தோற்றங்களை வடிவமைத்து கொண்டு பல ஆடைகளை கவர்ச்சிகரமாக அணிந்து கொண்டு பல திட்டங்களை அள்ளி விடுவதைப் போல் உங்களுக்கும் அள்ளி விடுவார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகுது, இந்த ராசிக்காரர்கள் இந்த மாற்றத்தை நிகழப்போகிறது என்றெல்லாம் கூறுவார்கள். நீங்கள் கடைசி மூன்று ஆண்டு காலம் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் ஏற்பட்டது, அதே போலதான் இனி வரும் மூன்றாண்டு காலம் மாற்றம் இப்படி தான் இருக்க போகுது.
ஆக மொத்தம் இந்த ஜோதிடர்கள் விடும் கதைகளெல்லாம் நம்பி உங்கள் வாழ்க்கையை எதிலையும் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளாதீர்கள். எதிலையும் என்றால் பரிகார முறையிலும் சரி, பூஜை புனஸ்கார முறைகளும் சரி, மன உளைச்சலையும் பொருளாதாரத்தையும் நீங்கள் அதிகமாக நீங்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிருந்தீர்களால், அவர்கள் சொல்வதை பின்பற்றீர்களால் குழப்பங்களும் இதுதான் மிஞ்சுமே தவிர உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் எதுவும் இருக்காது. அன்பு நண்பர்களே, ஜோதிடம் என்பது நீங்கள் உணரப்பட வேண்டிய விஷயம். இது ஒரு கவர்ச்சிகரமான பொருளோ இல்லை வாழ்க்கையில் அவர்கள் சொல்வதை ஃபாலோ பண்ண அப்படியே மாறிவிடுமா என்பதெல்லாம் நீங்கள் உணர்ந்தாலே போதும். நம் வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தந்தையர் வாழ்க்கை இவர்களையெல்லாம் பின்பற்றி தான் வாழ்ந்து வந்தார்களா? இவர்களுக்கு தெரியாதா இந்தந்த கிரகங்கள் இந்தந்த காலங்களில் மாறியிருக்கும், இந்தந்த சூழல்கள் இந்த மாறி மாறியிருக்கும் என்று? இதையெல்லாம் கவனித்து விட்டு தான் வாழ்க்கை முறைகளை பயன்படுத்தியிருப்பார்கள் என்று பார்த்தீர்களானால் அவ்வாறு ஒன்றும் இருக்காது. ஆனால் நாம் வாழ்ந்த வாழ்க்கை முறையும் இனிவரும் வாழப்போகும் வாழ்க்கை முறையும் எவ்வாறாக அமைந்து வருகிறது என்று நீங்கள் சற்று பின்னோக்கி பாருங்கள். இளமை பருவம் முதல் படிப்பு, தொழில், திருமணம் இப்போ இருக்கும் வரையிலான உங்கள் சிந்தனையை கொஞ்சம் பாருங்கள். நீங்கள் எந்தவாறு நீங்கள் உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு தேர்வு மதிப்பெண் நூறு இருக்கிறது என்றால் அதற்கு நீங்கள் எவ்வளோ மார்க்குக்கு நீங்கள் படித்து எழுதியிருக்கிறீர்களோ அந்த மார்க் வரும்பொழுது உங்களுக்கு நீங்கள் என்னென்ன முயற்சி செய்தீர்களோ, என்னென்ன படித்தீர்களோ என்றோ அதுக்கு தக்கவாறு தான் மதிப்பெண் வரும். அதுபோல தான் இந்த வாழ்க்கை முறையும். நாம் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில் தாய் தந்தையரோடு அல்லது நாம் எப்படி வாழ்ந்தோம் என்று நீங்கள் பின்ப பின்னால் பார்த்தீர்களானால் அதற்கான விளைவுகளும் அதற்கான செயல்களும் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும். அவ்வாறாக இருக்கும் பொழுது ஒரு சில ஜோதிடர்கள் சொல்லும் கருத்துக்களை நீங்கள் கேட்டு உங்கள் மன உளைச்சலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். அது ரிஷபராசிக்கு இப்படி மாறப்போகிறது, மேஷராசிக்கு அள்ளி கொடுக்க போகுது, அங்கே இது இங்கே இது, இந்த மாதிரியெல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு கிரகங்கள் பேச்சாகி கொண்டே தான் உள்ளது. முக்கியமான மூணு கிரகங்கள் சனி, குரு, ராகு இந்த ஆண்டு பெயர்ச்சியாக உள்ளது. உங்களுடைய ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தான் மிக முக்கிய பங்கும் உள்ளது. இங்கு மாறக்கூடிய சனி பெயர்ச்சியோ குரு பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ உங்கள் ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை தூண்டும் பொழுது அதற்கான பலன்களையும் அதற்கான விளைவுகளையும் தான் நாம் அனுபவிக்கப் போகிறோமே தவிர, பொத்தாம் பொதுவாக இந்த மாற்றங்களால் இந்த ராசிகாரர்கள் ஒரு நிலையை அடைய அடையிருப்பார்கள் என்றால் அவ்வாறான நிலையை நாம் தாய் தந்தையரை ஏன் அடையவில்லை, அல்லது நம்ம நண்பர்கள் ஏன் அடையவில்லை, நம்மளது சுற்றங்கள் ஏன் அடையவில்லை? ஆக இந்த பொத்தாம் பொதுவாக சொல்லும் இந்த ஜோதிடர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு நீங்கள் பயணித்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இப்போ எந்த நிலையில் இருக்கீங்களோ அதே நிலையில் தான் இருப்பீர்கள். கடமையை செய்யுங்கள், பலன் தன்னாக நடக்கும்.
உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வாழ்க்கையில் தான் வாழப்போகிறீர்கள், இந்த மான இந்த மாதிரியான சூழலில் தான் வளர்கிறீர்கள், இப்படி தான் உங்கள் ராசி கட்டத்தில் கிரகங்கள் இருக்குமே தவிர ஏதோ அவர்கள் பேச்சை கேட்டு அவர்கள் சொல்லும் முறைகளை நீங்கள் கையாண்டீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் நடக்கப் போவதும் இல்லை. நீங்கள் பொறுத்திருந்து கூட பாருங்கள். அவர்கள் சொல்வார்கள், இத்தனாம் தேதி ஜனவரி இருபத்தொம்போதுக்கு மேல் பாருங்கள் என்பார்கள், பிப்ரவரி பதினஞ்சுக்கு மேல் பாரும்பார்கள், இந்த கும்பராசிக்கு இப்படிம்பார்கள், கன்னிராசிக்கு இப்படிம்பார்கள். உங்கள் ராசி கட்டத்தில் இருக்கும் அமைப்புகளை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கை தரமும் உங்கள் தொழில் தரமும் உங்களது அடுத்த முன்னேற்ற பாதைகளும் நடக்குமே தவிர பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடிய எந்த கருத்தும் உங்கள் வாழ்க்கையில் மாறவே மாறாது என்பதை நீங்கள் ஆணித்தனமாக உணருங்கள். ஜோதிடத்தை நீங்கள் உணருங்கள் நண்பர்களே. அதில் நீங்கள் அறிய நீங்கள் தேடுதல் வந்து தேடிக்கொண்டே இருந்தீங்களா தேடிக்கிட்டே இருக்க வேண்டும் கடைசி காலம் வரைக்கும். ஆனால் நீங்கள் உணர்ந்தீர்களான் போதும். உணர்வதென்று மிக எளிது. உங்களுடைய தாந்தியந்தர் வாழ்க்கை முறைகளை பாருங்கள், உங்கள் சுற்றத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை முறைகளை பாருங்கள், உங்கள் நண்பர்களுடைய வாழ்க்கை முறைகள் பாருங்கள். உங்கள் வளர்ச்சி பிறந்தது முதல் இப்பொழுது வரை எந்த நிலையில் உள்ளது, அடுத்த நிலை எந்த நிலைக்கு போகும் என்பதை நீங்கள் பார்த்தீர்களானால் போதும். இவ்வாறாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு சில ஜோதிடர்கள் பாருங்கள், நீங்கள் நிறைய யூடியூப் சேனலில் போய் ஜோதிடம்னு போட்டிங்கனாவே கச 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 கசன்னு அள்ளி தெளிப்பார்கள். இந்த அரசியல்வாதிகள் வாக்குறுதி தெளிப்பது போல். அவர்கள் சொல்லும் டைம் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் பதிலை சொல்லுங்கள். ஒன்றுமே மாறி இருக்காதுன்னு மட்டும்தான் நிச்சயமாக இருக்குமே தவிர இவர்கள் சொல்லும்போது வாழ்க்கை மாறாது. உங்கள் வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் உங்களுடைய உங்களுடைய ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்றவாறு இப்பொழுது மாறக்கூடிய கிரகங்கள் எப்படியெல்லாம் இணைவு பெறுகிறதோ அதுபோல தான் உங்கள் வாழ்க்கை மாறும். குழந்தை பிறப்புக்கும் தொழில் தொடங்குவதற்கும் புதிதாக வீடு கட்டுவதற்கும் புதிதாக முயற்சி எடுப்பதற்கு இப்போ மாறக்கூடிய ஆண்டு கிரகங்கள் எவ்வாறாக ஒத்துழைக்கப் போகிறது என்பதை நீங்கள் பார்த்தாவே போதும். மீதி அத்தனையும் உங்களுக்கு நன்றாக நடக்கும். ஒருத்தருக்கு எல்லா விஷயமும் நன்மையை மட்டுமே அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார் என்றால் பிறந்ததிலிருந்து இன்று வரைக்கும் அந்த அந்த மாதிரி நன்மையை எதிர்பார்க்காத எவ்வளோ நபர்கள் இருக்கிறார்கள். வீடு வாசல் இல்லாமல், வண்டி வாகனம் இல்லாமல், தொழில் இல்லாமல் ரோட்டில் எப்படியெல்லாம் தெரிந்து கொண்டு உள்ளார்கள் என்பதை பாருங்கள். அவர்கள் வாழ்க்கையிலெல்லாம் இவர்கள் சொல்லும் கிரக அமைப்பு மாறி இருக்குமா? மாறியிருக்க வாய்ப்புகளே இருக்காது. அதனால் இந்த மாதிரி ஜோதிடர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு நீங்கள் நம்பி ஏமாந்து நிற்க வேண்டாம். அறிவுபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக எதையும் நீங்கள் கையாளாமல் இருப்பதுதான் நல்லது. அறிவுபூர்வமாக என்றால் இந்த ஜோதிடத்துறையை நீங்கள் உணர்வுபூர்வமாக அணுகுங்கள். நீங்கள் அவர்கள் அறிவாக தெளிவாக சொல்லுவார்கள். ஆனால் அதில் மாற்றம் இருந்தால் பரவாயில்ல, ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி ஒரு மாற்றமே நடக்காது, நடந்திருக்க வாய்ப்பு இல்லாத போது நீங்கள் சொல்லு அவர்கள் சொல்லுவதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் உங்கள் அறிவில் தனம்தான் வேஸ்ட் ஆகும். அது பல முட்டாள்களை உருவாக்கக்கூடிய சிந்தனைகளை தான் உருவாக்கும். அவ்வாறாக ஜோதிடத்தை நீங்கள் கையாள வேண்டாம்.
உணருங்கள், உங்கள் வாழ்க்கையை பின்பற்றுங்கள். உங்கள் வாழ்க்கை முறைகள் எவ்வாறாக வந்தது, எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, இனி எப்படி நடக்கப் போகுது, அதற்கு நமக்கு இருக்கக்கூடிய கிரகங்கள் இணைவு எப்படி இருக்கிறது, இப்பொழுது நடக்கப் போகிற கிரகங்கள் எவ்வாறாக நமக்கு பெரும் உதவியாக இருக்க போகிறது, திருமணத்துக்கு கால சூழல் எவ்வாறாக உள்ளது, நமது பிள்ளைகள் வாழ்க்கை முறை எவ்வாறாக நமது பிள்ளைகள் வாழ்க்கை முறை எவ்வாறாக மாறப்போகிறது, அடுத்தடுத்து பொருளாதார நிலை எப்படி இருக்க போகிறது, இதை பற்றி நீங்கள் பார்த்தாலே போதும். அதற்கு அதற்கு முக்கியமாக உங்களது ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் இப்பொழுது மாறப்போகும் கிரகங்களோட இணைவுதான் உங்களது மாற்றத்தை தருமே தவிர, பொத்தாம் பொதுவாக இந்த ராசிக்காரங்களுக்கு மேஷ ராசிக்காரங்களோ அல்லது கும்பராசிக்காரங்களோ அல்லது மகர ராசிக்காரங்களோ அல்லது தனுசு ராசிக்காரங்களுக்கோ இந்த பெயர்ச்சினால் ஏதாவது மாற்றம் இருக்குமா என்றால் அது ஒவ்வொரு ஆண்டும் நடந்து கொண்டுதானே உள்ளது. கடந்த ஆண்டுகள் கடந்த ஆண்டுகளில் உங்களுக்கு மாறாத வாழ்க்கை முறைகளா இந்த ஆண்டு காலம் மாறப்போகிறது? எந்த ஆண்டு காலமும் மாறாது. ஒரு சில பாசிட்டிவும் நல்ல நல்ல விஷயங்களும் நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கும் பயிற்சிக்கும் தான் கிடைக்குமே தவிர வேறு வழியில் எது வழியாகவும் கிடைக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் மாறிவிடும் என்று சும்மா உட்கார்ந்திருந்தால் மாறிவிடுமா? வீடு கட்டும் எண்ணம் சிந்தனையில் இருந்தால் கட்டிவிடலாமா? தொழில் தொடங்கும் எண்ணம் வெறும் எழுத்திலும் செயலில் இருந்தால் செய்துவிடலாமா? இதற்கும் இவர்கள் சொல்லும் முறைக்கும் ஏதேனும் தொடர்புள்ளதா? உங்கள் ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு வருடமும் மாறிக்கொண்டிருக்கும் கிரகங்களும் உங்களுக்கு அது உறுதுணையாக இருக்கும். அவ்வாறாகத்தான் மேலும் மேலும் நீங்கள் முன்னேற வேண்டுமே தவிர இவர்கள் சொல்வதைப் போல், அரசியல்வாதிகள் வாக்குறுதியை கொடுப்பதைப் போல், அவர்கள் வாக்கு பெற்ற பின் என்ன நடக்குது உங்களுக்கு தெரியாதா? கடந்த ஐந்து ஆண்டு காலம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அப்படித்தான் இனி வர ஐந்து ஆண்டு காலம் நடக்கப் போகிறது. இதில் ஏதேனும் மாற்றம் நடக்கல நடந்திருக்குமா? இவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? இவர்கள் அதையெல்லாம் மாற்றிவிட்டார்களா? அப்புறம் அதெல்லாம் மாற்றாமல் இதை மட்டும் எப்படி மாற்றி விடுவார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்? நீங்கள் உணருங்கள் நண்பர்களே, அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கை முறை நன்றாக இருக்கும். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், வெற்றி நிச்சயம். உங்கள் அன்பு ஜோதிடர் மா சத்தியமூர்த்தி, கிருத்திகை ஜோதிடர். வணக்கம் நண்பர்களே.